என்னது கண்ணு இது? விண்டு மில்லா? சூப்பர். ஆ, வீட்டுக்கிட்டே தயார் பண்ணுறதா? சரி. ஆ, விண்டு மில்லு சூப்பர். ஆ, அடேங்கப்பா, பிரம்மாண்டமாக இருக்குது. ஓடுமா மாதிரி? ஆ, சூப்பர். இது என்ன கண்ணு? ஓ, இது ரோபோவா? எங்க? ஐ, பரவாயில்லையே, super super, very good very good. Robot நல்லா ஓடுது. இது என்னது? ஓ வா, சூப்பர். இது
நான் காற்றின்
காற்றின் அழுத்தம், செம.
எங்க தியா? நான் பண்ணிட்டேன்.
பண்ணி காமிங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்க. நீங்க நவருங்கக்கா.
சூப்பர்.
எதுக்கு பலூன் வந்து ப்ரெஷர் மீனா வந்து
பாரதே காத்து பரவாயில்லையே, உப்பிடுச்சே.
எஸ் மிஸ், கார்பன் டை ஆக்சைடு இருக்கு மிஸ்.
ஆ,
அது வந்து கீழே இறங்கி ஆக்சிஜன் வந்து மேலே போய் பலூன் வந்து கீழே இறங்கி ஆக்சிஜன் வந்து உள்ளார போய் பலூன் வந்து உப்படும்.
எப்படி கண்ணு? கார்பன் டை ஆக்சைடு ஆ மேலே வந்துருச்சு. ஓ, சூப்பர் சூப்பர்.
மிஸ், நான் ஒரு
இது என்ன கண்ணு?
இது வேக்கம் கிளீனர். வீட்ல இருக்க வீட்ல இருக்க குப்பையெல்லாம் ஈஸியா சுத்தம் பண்றது.
வேக்யூம் கிளீனரா? வீட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் வெளியே தள்ளுறது. எங்க பண்ணுங்க. இருடா ஒரு பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர். ஆ, பிரமாதம்.
இது குப்பைய கொட்டி காமிச்சு.
ஓ, எல்லாம் உள்ளே வந்துடுச்சு கொஞ்சம்.
என்னோட
ஆ, இதை காமிங்க, வரேன்டா.
நெய்ய போடு.
இது யாருது?
மிஸ், அந்த பாப்பா தான்.
ஓ, ஆ, என்னவோ
மிஸ், அப்படியே எரிமலை பொங்குது.
பொங்கி வருதா? எரிமலை பொங்குது,
செம்மையா பொங்குதுல்ல. சூப்பர் தியானா.
பொங்கிடுச்சு பொங்கிடுச்சு.
மிஸ், எங்களது எங்க வீடியோ எடுக்க? இங்க வாங்க.
வாங்க. விண்டுமில்லா? ஃபேன் காத்து காத்து ஆடா, ஃபேன் ஓடுது. சூப்பர். மாதிரி ஃபேனு. ஆ, செம. ஆ, இதுடா.
மிஸ், ஹீட் ஆகி பபிள்ஸ் வரும். மிஸ், மேல பேட்டரி வச்சுக்கிறதுனால மொக்குல இருந்து ஹீட் போய் கீழே. மிஸ், இந்த சைடு நல்லாவே தெரியுது.
ஓ,
ஆ.
அதாவது மேலே ஹீட் ஆகி பபுள்ஸ் வந்து கீழே வருது இந்த சூட்டில். ஆ, சூப்பர் சூப்பர். இது என்னடா?
மிஸ், இது மேஜிக் இங்க் மிஸ்.
மேஜிக்.
Magic ink மிஸ்.
ஓ,
இது ரெண்டுலயுமே இங்க் ஊத்திருக்கோம் மிஸ். இதுல சால்ட் இருக்கிறதுனால இந்த இந்த சால்ட் வந்து இந்த இங்கை வர விட மாட்டேங்குது கீழே.
ஆ, வரவிடாம பண்ணிடுச்சு.
மிஸ், இதுவே இதுல சால்ட் போடல, ஆனா இங்க் வந்து முழுசுமே வந்துச்சு.
இதில் சால்ட் இருக்கிறதுனால வரவிடலை இங்க கீழே.
Yes miss, yes miss.
ஆ, அருமை அருமை, சூப்பர். ஆ, இது என்ன கண்ணு?
Miss, பூமி வந்து தன்னைத்தானே சுத்துறதுனால டே ஒன் நைட் ஆகுது.
ஓ ஓ,
அத ஒரு மாடலா நாங்க செஞ்சிருக்கோம் மிஸ்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நெக்ஸ்ட் இன்னொன்னு,
இது என்னடா?
ரோட்ல பாரு இவ்ளோ குப்பை இருக்கா, அள்ளி போடலாமா டஸ்ட்பின்ல? ஆ, போடலாம். ரூம்ல எங்க இருக்குன்னு இதோ இருக்கு பாரு.
இப்போ ரோட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் எடுக்கிறீங்க.
Yes miss.
ஓ வா,
இதை எங்க போடுறது? அதோ உங்க டஸ்ட்பின் இருக்கு பாருங்க. ஓபன் பண்ணு. எனக்கு இதை ஓபன் பண்ண தெரியாதே. சரி, நான் ஓபன் பண்றேங்க. நிறைய பேர் ஹோட்டல், பேக்கரி எல்லாம் போகும்போது இந்த மாதிரி தான் டஸ்ட்பின் எடுக்கிறாங்க. கொட்டிடலாமா? எனக்கு ஒரு ஆசை.
ம்,
என்ன ஆசை? எல்லா ஊர்லயும் ரெண்டு டஸ்ட்பின் இருக்கணும். மக்களுமே எல்லா குப்பையுமே அந்த டஸ்ட்பின்ல போடணும்னு எனக்கு ஒரு ஆசையா இருக்கு. அதே மாதிரி நீங்களுமே நடந்துக்கோங்க.
சூப்பர் கண்ணு, சூப்பர்.
நான் இருக்கேன்.
இதே மாதிரி எல்லாமே நடைமுறையிலையும் இதை கொண்டு வரணும். ஓகேவா? சூப்பர். ஆ, இது என்னது? எரிமலை.
தண்ணி ஊத்தி இருக்கோங்க மிஸ்.
ஆ,
அப்புறமேட்டு எலுமிச்சை புழிஞ்சு விடுறோங்க மிஸ், எலுமிச்சை சாறை. அப்புறமேட்டு ஈனோ கொட்டுறோம்.
ஈனோ கொட்டுறீங்க. ஆ, எலுமிச்சம்பழம் ஊத்துறீங்க. ஆ, சாறு. ஆ, ஓ சூப்பர் சூப்பர்.
பொங்கி வருது மிஸ்.
ஆ,
நிலத்தடியில இருக்கிற வந்து நெருப்பு பறவை வந்து அதிகமா அழுத்துறதுனால அது வெளியே வர்றதுனால எரிமலை வந்து பொங்கி வருது.
பொங்கி வருது. நிலத்தடியில் வந்து அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால எரிமலையாக இது பொங்கி வருது அந்த இடத்துல. Okay, super super.
செம்மையா.
ஆ.